தாய்த்தந்தையாவது இன்னும் ஒரு கடவாக உள்ளதா அப்போது ஃபெட்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கடவை நடவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் ஃபைவ் த்ரீ ஃபைவ் ஃபோர் ஒன் செவன் நாங்கள் அழைக்கிறது இல்லைங்க தோழ நான் என்ன சொல்கிறேன்னா அனைவரையுமே நாங்கள் கூப்பிட்டு உங்களுக்கு தெருமா தோழர் நாங்கள் பேசலைன்னு உங்களுக்கு தெரியுமா நாங்க பேசல அவங்களா வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல இது ஆரம்பிச்சதுல இருந்து எத்தனை சேனல்ஸ் போன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க இன்னமும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அது ஒண்ணு இன்னொன்னு வந்து சில உண்மைகள் தெரியாம ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னதை வச்சுட்டு அதனுடைய அந்த ஒரு தலைப்பே வந்து வேற விதமாக போர்டிங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது ரொம்ப தரக்குறவையான வார்த்தைகள் உபயோகிச்சுட்டு இருக்கிற சேனல்ஸ பத்தி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது அதை ஏத்துக்க மாட்டோம் நீங்க சொன்னீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய சொந்த பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்தும் நீங்க போடுற போது அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதையும் சொல்லிக்கிட்டு உங்க கிட்ட போய் வந்து பேச வேண்டாம்னு ஏன் சொல்றோம்னா நீங்க யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா நீங்க சொல்லுங்களேன் ஒரு யாராவது ஒரு பெண் வந்து உங்க முன்னாடி வந்து பேசுறாங்கன்னா அதற்கான தேர்வு நீங்க கொடுக்குறீங்களா இல்ல இல்ல பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா இல்ல அது தேர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக நாங்க இருக்கோம் அதனால எங்க கிட்ட முதல்ல வந்து சொல்லுங்க உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கான இடத்துல நாங்க தான் இருக்கோம் மீடியாக்கள் கிடையாது பொது சமூகமும் கிடையாது அதனாலதான் நான் சொல்றேன் முதல்ல எங்க கிட்ட வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை தீரணும் தானே யார் எந்த பெண்ணுக்கு நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தங்க போய் கேட்கறது அப்படின்ற இடத்துல யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க வாங்க அப்படின்னு நாங்க சொல்றதுல எந்த தவறும் இருக்கிறதா எனக்கு தோழ தோணல தோழர் நாங்க அழைக்கிறது இல்லைங்க தோழர் தோழர் நான் என்ன சொல்றேன்னா அனைவரையுமே நாங்க உங்களுக்கு தெரியுமா தோழர் நாங்க பேசல என்ன தோழர் உங்களுக்கு தெரியுமா நாங்க பேசல எக்ஸாக்ட்லி அதனால உங்களுக்கு தெரியல எல்லா ஊடகங்களும் கிடையாதுங்க ஆனா நிறைய பேர் வந்து இப்படி தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது சொல்லுங்க சார் சார் இல்லை இல்லை சார் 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 இப்போ சங்கம் சம்மந்தப்பட்ட நடந்துருக்கு இது சம்மந்தமான கேள்விகள் இருந்தால் நான் வந்து கேட்குறதுக்கு நம்ம அது மாதிரி பேச வேண்டிய வரும் என்ன நானே நானே பாதிக்கப்பட்டவன் என்ன நான் செஞ்சு உங்கள்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன் இங்கே நோக்கம் நியாயமான கேள்விகளை கேளுங்க ஒரு சில ஊடகங்கள் தவறான தலைப்புகள் போடுறதும் தேவையில்லாத விஷயங்கள் பேசுறதும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஓகேங்களா எல்லா ஊடகங்களும் கிடையாது ஒரு சில ஊடகங்கள் அனை கண்டிப்பா தோழர் இன்னைக்கு இவ்வளவு கோவப்படுறீங்க கண்டிப்பா அதை சொல்லிட்டாங்க தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா அப்போலோ ஃபெர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் ஃபைவ் த்ரீ ஃபைவ் ஃபோர் ஒன் செவன் டபுள் ஒன்